ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு ச புரட்டாசி சனிக்கிழமை வெளியே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். அப்புறம் சின்னதாக டே விலாக் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டுக்கு சமையல் தான் ரெடி பண்ணணும். மிக்ஸ் தால் தான் பண்ணணும். அதுக்கு வந்து என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னு பாருங்கள். சுண்டல், ராஜமா, அப்புறம் லோபியா, அப்புறம் தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு தான் ஊற வச்சுருக்கேன். பட்டாணி இதெல்லாமே ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து மீ கிர இது குக்கரில் போட்டு ஊற வச்சு நாளைக்கு சேர்ந்தாப்புல தான் செய்ய போகிறேன். அதனால தான் இவ்வளோ பருப்பு மிக்ஸ் தால் பண்ணி வச்சு ரொட்டி பண்ணிட்டா டேஸ்ட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நைட்டு நாங்கள் வந்து வெளியே சாப்பிடுவோம். செஞ்சு வச்சுட்டா நாளைக்கு வந்து ரொட்டியோட செஞ்சு சாப்பிடுவோம். நாளைக்கு சண்டே இல்லை, நாளைக்கு அவருக்கு நேரம் எழுந்திரிச்சு லஞ்ச் ரெடி பண்ணணும். அவர் டியூட்டி போகிறங்காட்டிக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாமே. தினமும் காலைல எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு நான் சீக்கிரம் சீக்கிரமாக லஞ்சு பண்ணி கொடுக்கறது ஒரு நாளாக ஃப்ரீயாக இருக்கலாமேன்னு தான் தோணுச்சு. அதனால தான் ஊற வச்சிட்டேன். இது ப கொ தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு குழம்பு வச்சு வச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து மொதல் நாள் செய்யறதை விட அடுத்த நாள் தான் இது எல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி குழம்பு மாதிரி தான் செம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட் டல்லாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டியூப் லைட் போயிடுச்சு. டியூப் லைட் வாங்கி போடணும். ஏ அவர் வீட்டு சொன்னாட்டா நான் எத்தனை தான் பார்க்கட்டும் அப்படிங்கிறாரு. ஏன்னா இப்போ தான் ரெண்டு ரூமுக்கு வந்து டியூப் லைட் மாற்றி போட்டார். இதுக்கு மாற்றி போட்டுனாக்கா திட்டுறாரு. சரி, கொஞ்சம் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இந்த பருப்பு வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். குக்கரை வச்சு வேக வைக்கிறேன். ஓகே, கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். எல்லாம் கழுவி வச்சுட்டேனாக்கா அது ஈவினிங் ஆனாலும் சரி காலையிலும் சரி கழுவி வச்சுட்டு அந்த இடத்துல எனக்கு பரப்பிட்டே இருக்கும். நானே அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இருந்தாலும் பசங்க ஏதோ ஒன்று சாப்பிடுவாங்க, அப்புறம் எடுத்து வைப்பாங்க. அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னாக்கா ஒன்று ரெண்டு பாத்திரம்னா பரவாயில்லைங்க, நிறையா பாத்திரம் சேர்ந்துடும். கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் எடுத்து கமுத்தி வச்சாச்சு. இப்போ கேஸ் அடுப்பு இந்த சைடு நகர்த்தி வச்சு சாப்பாடு பருப்பு வச்சுருக்கேன். பாத்திரம் ரெண்டு கொஞ்சம் கிடக்கு. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். என் மாம்பொண்ணு நேற்றுக்கு சொன்னான், என் மாம்பொண்ணு சொன்னான், என் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணு சொன்னால், கிச்சன் எப்படி மீனா இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. காலையில் நேரம் என் கிச்சனை பார்க்கணும், கன்றாவியாக இருக்கும். ஸ்லாப் மட்டும்தான் நீட்டாக இருக்கும். ஏன்னா மேலே இருக்கிற டப்பா கூட நீட்டாக இருக்காது. ஏன்னா சோம்பேறித்தனம் பட்டு வேலை சரியாக இருக்குமா. மேலே இருக்கிற டப்பா என்றைக்காவது ஒரு கணக்காக க்ளீன் பண்ணுவோம். முதல்லலாம் ஒவ்வொரு டப்பா ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விட்டுட்டு இப்போ அப்படி க்ளீன் பண்ணுறதில்ல, டைமே கிடைக்கிறதில்ல. நான் இந்த இது மாற்றாமல் இருக்கிறது தீபாவளிக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டப்பாவெல்லாம் கழுவுன்னு சொல்லிட்டா, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு, சரியா? இதை பாருங்கள், பண்ணியாச்சு. நீ போய் மேலே போய் துணியெல்லாம் எடுத்து வரலாம். பாதி துணி இங்கே வெளியே காஞ்சிட்டு இருந்து எடுத்து போட்டேன். நீ மேலே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வந்து மடிக்கணும். மேலே போகலாம்.
மேலே தான் வந்தேன், ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு தெரியுதா? கொஞ்சம் மேலே வந்ததுக்கு மூச்சு வாங்குது. இனி குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இனி பெட்ஷீட்டு கம்பளி கிம்பளி எல்லாம் தூக்கிட்டு வந்து மேலே காய வைக்கணும். அந்த வீட்டில் காய போட்டிருக்காங்க பாருங்கள். பெட்டெல்லாம் எடுத்து வந்து வெளியே வச்சுருக்குறாங்க. ஏன்னா குளிர் வெயில் வெயில் காலம் குளிர் மழை முடிஞ்சு இந்த குளிர்காலம் வரும்போது கொண்டாந்து போட்டால் தான் உண்டு. கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சா தான் உண்டு. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வேறு எடுக்கவே முடியல. இருங்க, வேஷ்டி போட்டுக்கலாம். கீழே துணியெல்லாம் காஞ்சிருச்சு. நல்லா வெயில் அடிச்சுதா, நல்லா காஞ்சிருச்சு. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இதை மடித்து வச்சுட்டு அவங்க அப்பா சயன் சட்டை அயன் பண்ணி வைக்கணும். நம்மளுக்கு வேலையே தீர மாட்டேங்குது. ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கா, நல்லா தூங்குறேன். என் வீட்டுக்காரு ஸ்வீட்டை விட்டுட்டேன் ஸ்வீட்டை விட்டுட்டேன்னு இப்போ வெளியே எதுக்கடி போய் தின்ன அப்படின்னாரு. டயட் ஃபாலோ பண்ணுற அப்படின்ட்டு. வாய் அடங்க மாட்டேதே, வெளியே போனால் நான் என்ன பண்ணட்டும்? நான் சக வீட்டில் டீயெல்லாம் குடிக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெளியே போனால் வாய் கம்முன்னு இருக்க மாட்டேடுச்சு. சாப்பிட்டேன். இவன் வேறு பாட்டை போட்டு விட்டான், சவுண்டாக கேட்குது. இன்னைக்கு இன்றைக்கி வெளியே போக வேண்டியதாக இருக்குது. அங்கே போனால் எப்படியும் பாயாசம் கொடுப்பாங்க, குடிக்காமல் எப்படி வர்றது? ஆ வெளியே போனால் எல்லோரும் சாப்பிடும்போது நம்மளுக்கும் சாப்பிடணும்னு தோணுது. வீட்டில் நான் கண்ட்ரோலாக இருந்தேன், சாப்பிடாம எதுவும். இந்த பூ வந்திருக்கு பாருங்கள், கேந்த மாலைன்னு சொல்லுவாங்க இதை, கேந்த பூன்னு சொல்லுவாங்க. ம் கேந்த பூ, கேந்தைக்காய் ஃபூல்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல அம் சாமிக்கெல்லாம் போடுறக்கு. ஆனால் இவங்க வந்து ஜாஸ்தி நார்த் சைடில் இந்த பூ தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கேந்தை மாலைங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. எல்லா கோயிலும் இதை எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம வந்து அரளிப்பூவு, மல்லிப்பூவு சாமிக்குன்னு சில மாலை வச்சுருப்போம். ஆனால் இவங்க வந்து கேந்தா மாலை தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதே பழகிடுச்சு போல். ஓப்பா, இது எப்போலாம் எடுக்கிறது? ஓ சாமி, ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்கிறேன். எடுத்துகிட்டு வரேன். துணி எடுத்தாச்சு, துவைச்ச துணியெல்லாம் எடுத்தாச்சு. நீ கீழே போக வேண்டியதா. குறத்தியமாக இருக்கிறேன், கீழே போகிறேன். இத்தனை துணி இருக்குது, ரெண்டு நாள் துணி தான். இன்னும் பாப்பாங்க யூனிஃபார்ம்லாம் துவைக்கல. பெரிய பாப்பா ட்ரெஸ்ஸும் ரெண்டாவது பாப்பா யூனிஃபார்மும் இன்னும் துவைக்கல. ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. இது காலைல துவைச்சி ட்ரெ எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸு இத்தனையும் நான் மடித்து வைக்கணும். குப்பை மாதிரி கிடக்குது, மடிக்கலாம்.
நான் சலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டை போட்டுட்டு தான் துணியெல்லாம் மடித்து வைப்பேன். அப்படி தான் எல்லா துணிங்களும் எடுத்து போட்டு மடித்தேன். அப்படி பாதி துணி தான் மடித்தேன், வெளியே போகணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் மடித்தேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து சீரகம் சேர்த்திக்கிறேன். பூண்டு இஞ்சி வந்து நான் சேர்த்திக்கல. ஏன்னாக்கா பூண்டு அவர் சேர்த்த வேணாம். ஏன்னா நவராத்திரிக்கு பூண்டு வெங்காயமெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. நான் வெங்காயம் இல்லாமல் சாப்பாடு குழம்பு செய்ய மாட்டேன். வெங்காயம் போட்டு போட்டு பழக்கமாயிடுச்சு. அதனால் நான் பூண்டு விட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்திக்கிறேன். இஞ்சி வேணால் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு தனியா தூள் சேர்த்திக்கலாம். இருங்க காட்டுறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கிறேன். நான் வந்து பருப்புலேயே வந்து உப்பு சேர்த்திருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது ரொட்டி சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிட்டும், அதுக்குள்ளே நம்ம ரெடி ஆகலாம் அங்கே போகிறது. தெரிஞ்சவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த அண்ணா வந்து கணேசண்ணா. இவங்க வந்து என் வீட்டுக்காரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட் வேறு. இவங்க வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். அவங்க பசங்களை கூட நான் வீடியோஸில் காமிக்கிறேன். அவங்க வீட்டில் சனிக்கிழமை புரட்டாசி இப்படி தான் அவங்க எப்பயுமே சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்திருந்தோம். அவங்க இப்படி தான் சமைச்சிருந்தாங்க. சாம்பார், பருப்பு, கூட்டு எல்லாமே செஞ்சுருந்தாங்க.
நெத்தியில் வைக்கணும் சாப்பாடு.
வடை, பாயாசம், அப்பளம்லாம் எல்லாம் எடுக்க வேண்டியதாக.
என்ன என்னதான் மீனா போட்டோ எடுப்ப? எங்க அனுப்புவ?
உலகத்துக்கே அனுப்புவேன்.
எங்க இன்னொரு பாப்பா எங்க?
அவங்க உட்காந்துக்கிறேன்.
இல்ல,
நீங்களும் தெரியுறீங்க.
அது எங்க இன்னொன்னு நடு நீ சாப்பிட நீ போட்டோலாம் எடுக்காத, எங்க எடுக்கிற?
நான் உங்களை எடுக்கல, என்ன எடுக்கிறேன். இந்த ஆ ஐயோ, போகிற இடத்துக்கெல்லாம் இப்படி வீம்பு பிடிச்சிக்கிட்டு நான் என்னதான் பண்ணிட்டோம்.
கம்முனு கீழே உட்காந்துருக்கலாம்.
கீழே இடம் இல்லைல்ல.
இலை வாங்கிட்டு போய் அந்த கேன் மேலே உட்காந்துக்க வேண்டியதான்.
ஏட்டுன்னு சொல்லிட்டு அவரு ஓடி வந்தேனே. உன்னை பார்த்து எத்தனை பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட போறாங்க. என் பேர் கிருஷ்ணா, பொண்ணுன்னு தான் சொல்லுங்க.
நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம், நல்லாவே பார்த்துக்குவோம்.
ஆமா, நல்லாவே பார்த்துக்குவோம். போதுங்க.
அதனால சீக்கிரமாக எங்களுக்கு பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தாக்கா.
சொல்லுங்க.
இன்னொரு தம்பி வீடியோ எடுஞ்சாட்டி போய் ஒளிகிறான் பாரு.
ஆ, சொல்லுங்க.
இங்கே பாருங்க,
எடுங்க எடுங்க. இவருக்கு ஒரு பொண்ணு பாருங்க.
எனக்கு பார்த்தடா, இவன் கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம். முதல்ல அண்ணன் நீயே ஃபர்ஸ்ட், நீ உனக்கு கல்யாணம் பண்ணலாம்.
பரவாயில்ல. இப்ப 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 இல்ல இல்ல இப்ப இருந்து பார்த்தா தான் அப்புறம் அந்த டைம் கரெக்டா வரும்.
ஓஹோ, அதனால முதல்லயே சரி சரி சரி.
அதனால சொல்றது. ஆமா, முதல்ல. ஆ, சரிங்களா? ஆ, அப்படியே நல்லா காமிங்க.
அவங்கள காமிச்சாக்க அவங்களாம் ஓடிடுவாங்க.
யாரும் யாரும் விட மாட்டீங்க, அப்படியே போங்க. பாருங்க,
ஓகே பாத்தியா, நான் சொன்னேன்ல எல்லாரும் முகத்துல தான் மூடுவாங்க.
யாருமே விடல.
அவன் முக்காடே போட்டுக்கிட்டான். என்ன பண்ணிட்டு இருக்கிற?
अरे पूरा उल्लेच गैस ठीक।
லேப்டாப் இல்லாமல் இருக்க முடியாது. சரி, க்ளீன் பண்ண துணியெல்லாம் மடிச்சு, பாதி துணி மடிச்சுட்டு பாதி துணி மடிக்காமல் விட்டேன். நேற்றுக்கு டயர்டாயிருச்சு. இப்போ பாதி துணி மடிச்சுட்டு இருக்கிறேன். எடுத்தெல்லாம் மடிச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வண்டி கேன் வைக்கணும். அதுக்கு தான் பாப்பா கிளா கா கேனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறா. காலி பண்ணதுமே எடுத்து வச்சுட்டு வரணும். காலைல எல்லோரும் லேட்டாக தான் எந்திரிச்சோம். நானும் ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு டீயெல்லாம் வச்சு அவங்க அப்பா நானெல்லாம் குடிச்சிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க அப்பா திடீர்னு டியூட்டி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டார். நான் வந்து வரேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டார். சரி இவங்கெல்லாம் எந்திரிங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எழுப்பி டீ வச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை கொடுத்துட்டு நான் ரொட்டி பண்ண வந்துட்டேன். காலைல வந்து ரொட்டி பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொட்டி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சாப்பாடு அவசரத்துக்கு வந்து சாப்பாடு அரிசி கழுவி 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 வச்சிட்றேன்னா அப்புறம் இவங்க ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் ரொட்டி பண்ணுறேன். அப்புறம் எனக்கு நான் மாவு பிசைஞ்சு மறுபடியும் செ செஞ்சு எவன்டா ரொட்டி சுடுறது அப்படின்ட்டு ஒவ்வொரு நேரம் பட்னியாகவே இருந்துக்குவேன். எவன் செஞ்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் மாவு பிசைஞ்சு ரொட்டி சுடுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு சா சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு சோ வேலையில் சோம்பேறித்தனம் ஆயிடுது. எவன்டா நம்மளுக்கு போய் ரெண்டு ரொட்டி சுடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்களுக்கு செய்யும் போதே கொஞ்சம் மாவு இருந்ததுன்னா செஞ்சுருவேன். அப்படி இல்லைனாக்கா நான் சுடுறதுக்கு சங்கடமாக இருக்குது. எவ்வளோ வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யறது, சலுப்பாக இருக்குது, ஏனே தெரியல. இப்போ ஒரு ஒரு வாரமாக இப்படி தான் இருக்குது எனக்கு. ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். நல்லா தூங்குறேன் இந்த ஒரு வாரமாக, ஏன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து டயர்டாக இருக்குது. ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வரணும். அவர் என் வீட்டுக்காரர் சொன்னார், பால் தினமும் குடி, மஞ்சள் போட்டு, உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் வந்து எனக்கு பால் இறங்கவே இறங்காது, என்னால் குடிக்கவும் முடியாது. அவர் திட்டிகிட்டே கிடக்குறாரு, இப்படி உடம்பு வந்து நாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறது? குடும்பத்தில் வந்து அவர் ஓடி ஓடி வேலை செய்கிறாரு, நான் வீட்டு வேலைங்களை செஞ்சு டயர்டாகிறேன். என்ன பண்ணுறது? நாஸ்தா எடுத்துக்கிட்டேன், ரொட்டியும் குழம்பு தான் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன்.
अम्मा पता है, फिर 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 नदी आते है ना और मैं ना तो तेरी वीडियोस देख रहे थे उसकी, उधर जब हम गए थे ना उधर आप तू खाना खा रही थी उधर, क्या बोलते हैं पार्टी में, उसमें वो वाला वीडियो देख रहे थे।
ஆ अच्छा। ம் हाँ अच्छा चल अच्छा है सब्जी। எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் தால் செம்மையாக இருக்கும். ரொட்டியை சாப்பிட்றது காய்ச்சையா.
यार मुझे लगता है
இது வினிகரு பீட்ரூட்டு இதெல்லாம் போட்டு ஊற வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
बीटरूट।
அதனால ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அது குளிர் காலத்தில் செஞ்சு வச்சுக்குவோம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சா, ஏன்னா ஸ்டார்ட் ஆக போகுது குளிர்காலம். தீபாவளி முடிஞ்சோடனே எங்களுக்கு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் ரெண்டு ரெண்டு சொட்ரு மூணு சொட்ரு ஜாக்கெட்டு எல்லாம் போட்டு திரிய வேண்டியதான். எல்லாம் களைச்சிட்டு போயிட்டா எல்லாம் எடுத்து வைக்கணும். லேட்டாக தான் எழுந்திரிச்சோம், எட்டு மணி இருக்கும், எட்டரைக்கு எழுந்திரிச்சு எழுந்திரிச்சோம். எல்லா நாளும் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக காலைல எழுந்திரிச்சு ஓட வேண்டியதாக இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு கிடைக்குது. அதனால் மெதுவாக எழுந்திரிச்சோம். சாப்பிட்டு பேசலாம். ஓகே. புரட்டாசி மாதம் சாமி கும்பிட மாட்டிங்களான்னு சொல்லிட்டு சில பேருக்கு த சந்தேகம் வரும். ஏன்னா நான் நேற்றுக்கு போயிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டு போட்டதை தட்டி நான் கும்பிடலையான்னு நினைப்பீங்க. அப்படின்ட்டு இல்லை, நான் வந்து இங்கே தனியாக தான் இருக்கேன். அதனால் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. நான் செய்யணுன்னாக்கா எல்லாத்தையும் கூப்பிட்டு செய்யணுன்னாக்கா எனக்கு டைம் ஆகும். நான் வீட்டில் பா என் வீட்டுக்காரர் மாலை போட்டிருந்த போது நான் சிங்கிளாகவே எல்லாமே செஞ்சுட்டேன். அப்போ எல்லாத்துக்குமே நல்லா இருந்தது, சாப்பாடு குழம்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ க பாப்பா கன்சீவாக இருந்து இருந்தா, தேர்டு மந்த்து ஃபோர்த்து மந்த் என்னமோ கன்சீவாக இருந்தேன். அப்போ ஐயப்ப மாலை போட்டிருந்தேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன். கஷ்டமாக இருந்துச்சு ஒண்டியாக செய்யறதுக்கு. அப்புறம் வீடு கட்டின போதும் பால் காய்ச்சின போது நானே தான் தனியாக சிங்கிளாக எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணேன்னா, அதனால் எனக்கு வந்து செ சிரமமாக இருக்குது. எல்லாத்தையும் கூப்பிட்டு செஞ்சு செய்யறதுக்கு ஆசை தான். ஆனால் வந்து நம்மளால் அதை கண் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை. எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபேமிலிஸ் இருந்துச்சு, அதனால் அவங்க வந்து பண்ணிட்டாங்க. அவங்க கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அதனால் அவங்க அக்கா தங்கச்சிங்க எல்லோரும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இங்கே சிங்கிளாக இருக்கிற தட்டி யாருமே ஹெல்ப் பண்ணுறக்கு ஆள் இல்லை. அதனால் வந்து நம்ம சிம்பிளாக கும்பிட்டுக்குவோம், அவ்வளோதான். கோயிலுக்கு போயிட்டு வந்து சின்னதாக கொஞ்சமாக சாப்பாடு செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியதான். அடுத்த வாரம் பண்ணுவேன். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, தூக்கம் தூக்கமாக வருது. வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, ரொம்ப டயர்டாக இருக்கேன்.
அவர் வேறு பால் குடிக்க வேண்டியதானே, எக்ஸசைஸ் செய்கிற, உடம்பு கம்மியாக லேசாக கம்மியாக இருக்குது. ட்ரெஸ்ஸு முதல்லலாம் போட முடியாத ட்ரெஸ்ஸெல்லாம் இப்போ ஓரளவுக்கு ஃபிட் ஆயிடுச்சு, வந்துருச்சு. அவர் திட்டுறாரு, நீ எதுக்கு இந்த இதெல்லாம் பண்ணுற, என்னை வீடியோஸில் பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் திட்டுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணி திரியிற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேலையை அந்த மாதிரி நிறைய வேலை செய்கிறேன்னா உனக்கெல்லாம் எதுக்கு எக்ஸசைஸு, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்ட்டாரு. சுகரெல்லாம் விட்டுட்டேன். இந்த வெளியே போனால் கண்ணு கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்பயும் நான் அங்கே பார்ட்டி போயிட்டு குலோப்ஜாமுன் ஒன்று எடுத்து பாப்பா ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு வாய் சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். அதே மாதிரி பாயாசமும் எடுத்து நிறைய இருந்துச்சு, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்பூனு, அப்புறம் ஜிலேபி ஒவ்வொரு கடி, அவ்வளோதான் சாப்பிட்டோம். ஆனால் காரம் அந்த பிரியாணி ஃபுட்டு இதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம். ஸ்வீட் மட்டும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். நான் கேக்கு விட்டுட்டு விடலை. கேக்கு வந்து நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவோம், அதனால் கேக் சாப்பிட்டேன். என் வீட்டுக்காரர் திட்டுறாரு, எதுக்கு உனக்கு இந்த இதெல்லாம், பேசாமல் விட்டுரு அப்படிங்கிறாரு. ஆனால் நான் முடியல, என்னால் விடவும் முடியல. வீட்டில் டீ எல்லாம் குடிக்கிறதே இல்லை, விட்டுட்டேன். இப்போ வெளியே போனால் ஏதாவது சாப்பாடு கீப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு தான் ஆகணும். என்னால் க டைம் ஃபுட்டு எடுக்கவும் முடியல. இவ்வளோ வேலைக்கு நிறைய நேற்று சரியாக சாப்பிடவே இல்லை, மத்தியானம் சரியாக சாப்பிடவே இல்லை. நைட்டு தான் போய் கொஞ்சோண்டு சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிட்டேன். அவ்வளோ வேலையாக இருந்துச்சா. இப்போ கூட பாருங்கள், கண்ணெல்லாம் அப்படியே செவந்துருச்சு, தூக்கம் இல்லாமல். சரியாக தூக்கமே இல்லை. ராத்திரியெல்லாம் வேலை வேலை செய்கிறேன்ல, ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கிற அன்றைக்கி சரியாக தூக்கம் வராது. ஏன்னா இடுப்பு கை கால்லாம் பயங்கரமாக வலிக்கும். அதனால் எனக்கு சரியாக தூக்கமே இல்லை. காலைல எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அவரும் எழுப்பிவிடல, எட்டு மணிக்கு மேலே இருந்து எழுப்பிவிட்டாரு. அப்புறம் எந்திரிச்சு டீ வச்சு கொடுத்தா குடிச்சிட்டு அவர் அப்படியே கிளம்பிட்டார். பசங்களுக்கு ரொட்டி பண்ணி கொடுத்தா நானும் ரொட்டி பண்ணி சாப்பிட்டேன். அப்படி தான் போச்சு. நீ ஞாயிற்றுக்கிழமை மண்டிகை கேனெல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நிறைய வேலை இருக்குது. வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீட்டு வேலை ஒன்றும் செய் வீட்டு வேலை ஒன்றும் செய்யலை. எல்லாம் சாப்பிட்டு அந்த கிச்சனில் சிங்கில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பாத்திரமெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாளுங்க. நீ அதெல்லாம் கழுவி எடுக்கணும். சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ரெஸ்ட் எடுக்க டைமே கிடைக்க மாட்டேங்குது. தினமும் அதுக்கான வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. சரியாக இருக்குது எனக்கு. இதெல்லாம் சொல்கிறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் ஏன் வேலை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களா, ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவருக்கு வேலை அந்த மாதிரி, அவர் டியூட்டி போயிடுறாரு. அவர் எங்களுக்கு கூட இருக்கவும் மாட்டேங்கிறாரு. எனக்கு டைமும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறது, வேலைக்கு போனால் தான் நம்ம வீடு குடும்பம் ரன் ஆகும். அதனால் அவர் ஓடிடுறாரு. காலைல கூட திட்டிகிட்டே போகிறாரு, உடம்பு சரியில்லைனா தான் நான் வீட்டில் ஒரு நாள் இருக்கிறேன், என்னை எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கண்டி அப்படிங்கிறாரு. சரி, அதனால் நான் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போய்த்தானே ஆகணும். நம்ம வந்து என்னோடய ஃபேமிலி கொஞ்சம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், என்னோடய ஃபேமிலி வந்து பெரிய குடும்பம். பசங்களை ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறேன். அது போக டியூஷனுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் மேனேஜ் பண்ணி ஆகணும். அது போக ஊரில் வீடு வீடு பெரிய வீடாக கட்டிட்டேன். அதனால் எல்லாத்தையும் வந்து க சமாளிக்கணும். அதனால் சில விஷயங்களை நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். அவர் செய்ய மாட்டேங்கிறார், பிடிக்க மாட்டேங்கிறார். முதல்லலாம் கோபம் இருக்க தான் செய்யும். இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவரும் வந்து வேலைக்கு போனால் தான் என்னோடய குடும்பத்தை வந்து ரன் பண்ணி ரன் பண்ண முடியும். அதனால் நான் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போயிட்டேன். பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்ன பண்ணுறது, நீ கொஞ்ச நாள் தானே இந்த வீடு கடனை கட்டிட்டோம்னா, கடன்னாக்கா லோன் எடுக்க முடியல என்னால். லோன் எடுத்திருந்தேனாக்கா எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது. லோன் எடுக்க முடியாத தொட்டி என்னோடய கோல்டெல்லாம் வச்சிட்டேன். அதுக்கெல்லாம் வட்டியெல்லாம் கட்டணும்ல, அதனால தான் எனக்கு பெரிய பிரச்சனை. அது கொஞ்சம் கிளியர் ஆகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு அந்த வீடு கட்டினா தான் பெரிய பிரச்சனையாக போச்சு. அவர் கட்டாமையே இருந்திருக்கலாண்டி அப்படின்னு யோசிச்சாரு. ஆனால் நாளைக்கு நம்ம வந்து வயசான காலத்தில் வேணும்லே, நான் போய் உட்கார்றதுக்கும் நாளைக்கு பசங்க எனக்கு கொடுப்பாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால் கட்டியாச்சு. இன்னி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோன்னா மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது. ஓகே, சரி, நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.